பாதி ராத்திரி சமயத்துல ராஜா அசோக் அறையில ஆழ்ந்த நித்திரையில தூங்கிட்டு இருந்தாரு. அப்பதான் அவரு பயங்கரமான சலங்கை சத்தத்தை கேட்டு கண் விழிச்சாரு. ராஜா அசோக் அதிர்ச்சியோட எழுந்து நின்னாரு.
இது சந்திரமுகியோட சலங்க சத்தம் மாதிரி கேக்குது. ஆனா அது எப்படி முடியும்? நான் தான் இன்னைக்கு அவளை உயிரோட கொளுத்தி விட்டேன்ல.
அப்பதான் ராஜா அசோக்கோட காதுகள்ல ஒரு பெண்ணோட பயங்கரமான சத்தம் கேட்டுச்சு. நீ என்ன உயிரோட கொளுத்தி கொன்னுட்ட, அதே மாதிரி உன்னையும் உன் பரம்பரையில உள்ளவங்களையும் உயிரோட கொளுத்தி சாகடிப்பேன். உன்னோட வருங்கால சந்ததியும் சும்மா விட மாட்டேன், அழிச்சிடுவேன். ராஜா அசோக் இங்கே அங்கன்னு பார்க்க ஆரம்பிச்சாரு. அப்பதான் அந்த அறையில கருப்பு புகை பரவ ஆரம்பிச்சது. திடீர்னு அந்த கருப்பு புகை பார்க்கறதுக்கே ரொம்ப பயங்கரமா இருக்கிற எரிஞ்சு போன ஒரு பெண் உருவத்துக்கு மாறுச்சு.
நீ நீ சந்திரமுகி தானே?
ஆமா, சந்திரமுகி தான். உன்னை பழி வாங்கறதுக்காக மறுபடியும் இந்த உலகத்துக்கு வந்திருக்கேன். உன்னோட பரம்பரையோட அடையாளமே இல்லாம நான் அழிச்சு முடிக்கிற வரைக்கும் நான் இங்கிருந்து திரும்பி போக மாட்டேன். திடீர்னு ராஜா அசோக்கோட உடம்புல தீ பத்துச்சு. அப்புறம் அவரு பயங்கரமா கத்த ஆரம்பிச்சாரு. அவருடைய சத்தத்தை கேட்டுட்டு அவருடைய மனைவி ராணி ருக்மணி அப்புறம் அரண்மனை ராஜகுரு வந்தாரு. ஆனா எதிர்க்க நின்னுட்டு இருந்த அந்த பயங்கரமான உருவத்தை பார்த்துட்டு ராஜகுரு அலறியபடி ராணி ருக்மணி கிட்ட என்ன சொன்னார்னா,
மகாராணி, இவ தான் சந்திரமுகி. இவ மறுபடியும் வந்துட்டா. உங்க பிள்ளைய கூட்டிக்கிட்டு ரொம்ப தூரம் இந்த அரண்மனை விட்டு போயிடுங்க. திரும்பி இந்த பக்கம் வரவே வராதீங்க. நான் இந்த சந்திரமுகிய இந்த அறையில கைது பண்ணி வைக்கிறேன். என்னைக்கு இந்த கதவு திறக்கப்படுதோ அன்னைக்கு சந்திரமுகி விடுதலாகி எல்லாரையும் அழிச்சிடுவா.
இப்படி சொல்லிட்டு ராஜகுரு தன்னோட கழுத்துல தொங்கிட்டு இருந்த ஓம் லாக்கெட்டை கலட்டி சந்திரமுகிக்கு முன்னாடி வச்சாரு. சந்திரமுகி மறுபடியும் கருப்பு புகையா மாறினா. ராஜகுரு உடனே ராணி ருக்மணியை கூட்டிக்கிட்டு ராஜா அசோக்கோட அறையை விட்டு வெளியில வந்தாங்க. அப்புறம் கதவை மூடிட்டாங்க. அப்புறம் அந்த ஓம் லாக்கெட்டை கதவோட தாழ்பால்ல மாட்டி விட்டுட்டாங்க. இந்த சம்பவம் நடந்து இருநூறு வருஷத்துக்கு அப்புறம் கௌசல்யா தேவி தன்னுடைய பங்களா கார்டன்ல செடிங்களுக்கு தண்ணி ஊத்திட்டு இருந்தாங்க. அப்பதான் ஒரு லக்ஸுரியான கார் அந்த இடத்துல வந்து நின்னுச்சு. அந்த காருக்குள்ள இருந்து கௌசல்யா தேவியோட பையன் ஆரியன் ஒரு அழகான பொண்ணோட இறங்கி கௌசல்யா தேவிக்கு முன்னாடி வந்து நின்னான்.
Good morning ma'am.
நீ லண்டன்லயே இருந்ததுனால நீ உன்னுடைய பண்பாட்டையே மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். ஆரியன், இங்க நம்ம இடத்துல வணக்கம்னு சொல்லணும். அப்புறம் உன் கூட வந்திருக்கிற இந்த பொண்ணு யாரு?
அம்மா, இவருடைய பேரு பூனம். பூனம நான் லண்டன்லயே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இவ உங்களுடைய மருமக.
லண்டன்ல கல்யாணம் பண்ணிக்கிட்டியா? அடே முட்டாள், அப்படி கல்யாணத்துக்கு முன்னாடி என்னோட அழகான மருமகளை இங்க கூட்டிட்டு வந்திருந்தா நான் உன்னோட கல்யாணத்தை முறைப்படி செஞ்சிருப்பேன். கோர்ட் மேரேஜ் பண்ணணும்னு என்ன அவசியம் வந்தது உனக்கு? அப்பதான் கார்ல இருந்து ஒரு ஆளு ஒரு அழகான பொண்ணோட வந்து ஆரியனுக்கு பக்கத்துல நின்னாரு. ஆரியன் சிரிச்சுக்கிட்டே அவங்க அம்மா கிட்ட என்ன சொன்னான்னா,
அம்மா, இவன் என்னுடைய ஃப்ரெண்டு ராகுல், அவங்க இவனுடைய பொண்டாட்டி திஷா. இவங்க ரெண்டு பேரும் அமெரிக்கால இருக்காங்க. கொஞ்ச நாள் இந்தியாவை சுத்தி பார்க்கறதுக்காக என் கூட வந்திருக்காங்க.
கௌசல்யா தேவி அவங்க எல்லாரையும் பங்களாக்குள்ள கூட்டிட்டு வந்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஆரியன் அவங்க அம்மா கிட்ட சொன்னா,
பூனம்க்கு நம்ம சங்கிராம்பூர்ல இருக்கிற அரண்மனையை பார்க்கணும்னு ரொம்ப ஆசை. ஆக்சுவலி என்னன்னா, பூனம்க்கு ஹிஸ்டரியில ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கு. உண்மையை சொல்லணும்னா ராகுலும் திஷாவும் நம்ம சங்கிராம்பூர்ல இருக்கிற மாளிகையை பார்க்கறதுக்காக தான் அமெரிக்காலிருந்து இங்க வந்திருக்காங்க.
கண்ணா, உனக்கே நல்லா தெரியும் அந்த அரண்மனை சபிக்கப்பட்டதுன்னு. அந்த அரண்மனையை பத்தி ரொம்ப வித்தியாசமா எல்லாம் பேசிக்கிறாங்க. உங்க அப்பாவும் என்னை எப்பவும் அங்க போக கூடாதுன்னு சொல்லியிருக்காரு.
இதெல்லாம் பழைய விஷயங்கள் மாம். இப்ப இருக்கிற காலம் ரொம்பவே மாறிடுச்சு. அப்படி உங்களுக்கு வர விருப்பம் இல்லைன்னா நீங்க வராதீங்க. ஆனா என்னுடைய வைஃப் என்னுடைய நண்பர்களோட அந்த அரண்மனைக்கு கண்டிப்பா போவேன்.
இல்லப்பா கண்ணா, உன்னை நான் அங்க தனியா போக விட மாட்டேன். அப்படி உன்னுடைய மனைவிக்கும் உன் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் இதான் ஆசைனா நானும் உங்க எல்லார் கூடயும் வரேன். மறுநாள் எல்லாரும் சங்கிராம்பூர்ல ஒரு ரோட்ல நின்னுட்டு இருந்தாங்க. ஆரியன் கையில மேப்பை வச்சிட்டு இருந்தான். அப்பதான் அவனுடைய ஃப்ரெண்டு ராகுல் ஆரியன் கிட்ட சிரிச்சுக்கிட்டே என்ன சொன்னான்னா,
எப்பா, இது இரநூறு வருஷத்து பழைய மேப்பு. இரநூறு வருஷத்துல இந்த உலகமே மாறிடுச்சு. யாருக்கிட்டையாவது கன்ஃபார்ம் பண்ணிக்க உன்னுடைய அரண்மனை எங்க இருக்குன்னு.
ராகுல் சொன்னதை கேட்டுட்டு திஷா சிரிக்க ஆரம்பிச்சா. ராகுல் சொல்றது உண்மைதான். அதுவும் இல்லாம அந்த அரண்மனை உன்னோட முன்னோர்களோடது. ஆஃப்டர் ஆல் அந்த அரண்மனைக்கு நீ ராஜா தானே. அப்பதான் அவங்க காதுல ஒரு சாதுவோட குரல் கேட்டுச்சு.
நீங்கெல்லாம் யாரு? அப்புறம் இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நாங்க சங்கிராம்பூருடைய அரண்மனைக்கு போகணும்.
சங்கிராம்பூரோட அரண்மனைன்னு சொன்னதை கேட்டதும் சாது அதிர்ச்சியானாரு.
சங்கிராம்பூர் அரண்மனையில உங்க எல்லாருக்கும் என்ன வேலை? நீங்க என்ன இப்படி கூட சொல்லலாம், அந்த முன்னோர்களுடைய வம்சம்தான் நான். புரிஞ்சிடுச்சு. நான் சொல்றதை தயவு செஞ்சு கேளுங்க. சீக்கிரம் உங்க ஊருக்கு திரும்பி போயிடுங்க. சங்கிராம்பூருடைய அரண்மனை அரண்மனை கிடையாது, அது ஒரு மரண அரண்மனை. அந்த அரண்மனையில இன்னைக்கும் சந்திரமுகியோட சலங்க சத்தம் மக்கள் இன்னைக்கும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் அவளுடைய அலறல் சத்தம் யாரையுமே தூங்க விடுறதில்ல. சாது மகாராஜா, எங்களுக்கு இந்த கதையெல்லாம் சொல்லாதீங்க. எங்களுக்கு ஒன்னே ஒன்று சொல்லுங்க, அரண்மனை இங்க இருந்து எவ்வளவு தூரத்துல இருக்கு? நான் சொல்றத நீங்க கேட்க மாட்டீங்க போல இருக்கு. அப்படின்னா கேளுங்க. நீங்க எந்த ரோட்ல நின்னுகிட்டு இருக்கீங்களோ இதே பாதையில நேரா போங்க, உங்க கண்ணுக்கு அரண்மனை தெரியும்.
இப்படி சொல்லிட்டு சாது அந்த இடத்த விட்டு போயிட்டாரு.
ஆரியன், திஷா அப்புறம் ராகுல் கார்ல போய் உக்காந்தாங்க. கொஞ்ச நேரத்துல அவங்க எல்லாம் அரண்மனைக்கு முன்னாடி நின்னாங்க. அந்த அரண்மனையை பார்த்துட்டு பூனம் ஆச்சரியப்பட்டு சொன்னா, ஆரியன், இந்த அரண்மனை ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு.
பூனம், நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்ல, எங்க குடும்பம் ராஜா வம்சத்தை சேர்ந்ததுன்னு. மக்கள் இத ஒரு மாளிகைன்னு சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே இது ஒரு அரண்மனை. வாங்க உள்ள போகலாம்.
கொஞ்ச நேரத்துல அவங்க எல்லாரும் அரண்மனைக்குள்ள நின்னுட்டு இருந்தாங்க. அப்பதான் பூனமோட பார்வை அந்த அரண்மனையோட ஒரு அறை மேல பட்டுச்சு. இந்த அறைக்கு வெளியில ஓம்ங்கிற லாக்கெட் எதுக்காக மாட்டப்பட்டிருக்கு? அது என்னன்னா, இந்த அறைக்குள்ளதான் சந்திரமுகியோட ஆத்மா வாசம் பண்ணுதுன்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் இந்த அறையை திறக்கவே கூடாது. எனக்கு என்ன தோணுதுன்னா, இப்ப நாம எல்லாரும் போய் தூங்கணும்.
நீங்க சொல்றது உண்மைதாம்மா.
ராகுலும் திஷாவும் ஒரு ரூம்ல ஷிஃப்ட் ஆயிட்டாங்க. பூனமும் ஆரியனும் அந்த மாளிகையோட இன்னொரு அறையில ஷிஃப்ட் ஆனாங்க. அப்புறம் கௌசல்யா தேவியும் ஒரு தனி அறையில போய் தூங்குனாங்க. ராத்திரி பாதி சமயம் ஆயிடுச்சு. திடீர்னு பூனமோட காதுகள்ல சலங்கை சத்தம் கேட்டுச்சு. இது சலங்கை சத்தம் மாதிரி இருக்கே, என்னமோ என்னமோ இந்த அரண்மனைக்குள்ள யாரோ ஒரு பெண் நாட்டியம் ஆடுற மாதிரி இருக்கு. ஆனா இந்த மாளிகை ரொம்ப வருஷமா மூடப்பட்டுல இருந்தது. பூனம் சலங்கை சத்தம் கேட்கிற அந்த திசையை நோக்கி போய்கிட்டு இருந்தா. கொஞ்ச நேரத்துல பூனம் அந்த அறைக்கிட்ட நின்னுட்டு இருந்தா. அந்த அறைக்கு வெளியில தான் ஓமுங்கிற லாக்கெட் கட்டப்பட்டிருந்தது. சத்தம் இந்த அறைக்குள்ள இருந்து தான் கேக்குது. ஆனா அம்மா இந்த அறையோட கதவை திறக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. எது எப்படியோ நான் முதல்ல பார்க்கணும் உள்ள யார் இருக்காங்கன்னு. பூனம் அந்த அறையோட கதவை திறந்துட்டா. ஆனா எதிர்க்க இருந்த காட்சியை பார்த்துட்டு பூனமோட கண்கள் பயத்துல அப்படியே உறைஞ்சு போயிருந்தது. எரிஞ்சு போன ஒரு பெண் சலங்கைய கட்டிக்கிட்டு நாட்டியம் ஆடிட்டு இருந்தா. திடீர்னு அவ கருப்பு புகையா மாறிட்டா. பூனம் சத்தம் போடுறதுக்காக வாயை திறந்தப்போ அந்த கருப்பு புகை பூனமோட வாய்க்குள்ள நுழைஞ்சிடுச்சு. கொஞ்ச நேரத்துல பூனமோட முகம் பயங்கரமா மாறிடுச்சு. அப்புறம் அவ மின்னல் வேகத்துல வெளியே வந்து நாட்டியம் ஆட ஆரம்பிச்சா. திடீர்னு அறையில தூங்கிட்டு இருந்த திஷா கண் விழிச்சா. இந்த சலங்கை சத்தம் எங்கிருந்து கேக்குது? திஷா தன்னுடைய புருஷன் ராகுல் தூங்கிட்டு இருக்கும்போது எழுப்புனா. ராகுல், இங்க பாருங்களேன், இங்க சலங்கை சத்தம் ஏதோ கேக்குது பாருங்க. வெளியில யாரோ இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ராகுல் கண்ணை கசக்கிக்கிட்டே என்ன சொன்னானா,
நீ பேசாம தூங்கு திஷா, இது நிச்சயமா ஆரியானா தான் இருக்கும். நம்மள பயம்புறுத்துறதுக்காக இப்படி செய்யறான்.
இல்ல ராகுல், எனக்கு என்னமோ வேற மாதிரி தோணுது. நாம வெளியில போய் என்னன்னு பார்க்கணும். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
சரி சரி வா, வெளியில போய் பார்க்கலாம் யாருன்னு.
ராகுலும் திஷாவும் அறைய விட்டு வெளியில வந்தாங்க. ஆனா எதிர்க்க இருக்கிற காட்சியை பார்த்துட்டு திஷா நடுங்க ஆரம்பிச்சா.
இவ பூனமாச்சே, இவளுடைய முகம் ஏன் இவ்வளோ பயங்கரமா இருக்கு?
அவ ராகுலையும் திஷாவையும் ரொம்ப மோசமா முறைச்சு பார்த்துட்டு என்ன சொன்னானா, பல வருஷமா அந்த அறையில நான் அடப்பட்டிருந்தேன். இன்னைக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சது. இனி நான் ராஜா அசோக்கோட பரம்பரைய அடையாளமே இல்லாம அழிக்க போறேன். நீங்க எல்லாரும் சாக போறீங்க. திடீர்னு ராகுல் திஷாவோட உடம்புல தீ பத்துச்சு. அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் பயங்கரமா கத்த ஆரம்பிச்சாங்க. அவங்க ரெண்டு பேரும் கத்துற சத்தத்தை கேட்டு ஆரியனும் அவனுடைய அம்மா கௌசல்யாவும் அவங்க அவங்க அறையை விட்டு வெளியில வந்தாங்க. கௌசல்யா தேவி நடுங்கிக்கிட்டே ஆரியன் கிட்ட சொன்னா, ஆரியன், இவ மருமக அப்படின்னா மருமகளோட உடம்புல அந்த சந்திரமுகி நுழைஞ்சிட்டான்னு நினைக்கிறேன். இனி அவ யாரையும் உயிரோட விட மாட்டா. அப்பதான் பூனமோட உடம்புல இருந்த சந்திரமுகியோட ஆத்மா ஆரியனை பார்த்து பயங்கரமா சிரிக்க ஆரம்பிச்சா. நீதான் ராஜா அசோக்கோட கடைசி வம்சம். உன்னை நான் கொன்னு என்னோட பழிய நான் தீர்த்துக்க போறேன். நான் யாரையும் விட மாட்டேன். இப்படி சொல்லிட்டு பயங்கரமா இருக்கிற பூனம் ஆரியன் மேல பாயறதுக்கு இருந்தா. அப்பதான் அவ காதுல ஒரு உரத்த குரல் கேட்டுச்சு.
அங்கேயே நில்லு சந்திரமுகி, அப்புறம் அந்த பொண்ணுடைய உடம்பு விட்டு வெளியே போ.
ஆரியனும் கௌசல்யா தேவியும் பார்த்தாங்க. அங்க வயசான சாது நின்னுட்டு இருந்தாரு. அவர் அந்த பயங்கரமான பூனம ரொம்ப கோவத்தோட முறைச்சு பார்த்துட்டு இருந்தாரு. பார்க்கறதுக்கே பயங்கரமா இருக்கிற பூனம் சாதுவை பார்த்துட்டு மற்ற ஒரு பெண் குரல்ல அவ பேசினா, ராஜகுரு, நீ இன்னும் உயிரோடவா இருக்க? நீ தானே ராஜா அசோக்கோட அறையில என்னை கைது செஞ்சு வச்ச. இப்ப நான் உன்னை விட மாட்டேன். அப்ப வயசான சாது தன்னுடைய பையில இருந்து சுடுகாட்டோட சாம்பலை எடுத்து பூனமோட உடம்புல ஊதினாரு. திடீர்னு பயங்கரமா இருக்கிற பூனமோட வாய் திறந்தது. பூனம் வாயை திறந்ததும் அந்த கருப்பு புகை வெளியில வந்தது. அந்த கருப்பு புகை வெளியில போயிடுச்சு. பூனம் மயக்கமாயி விழுந்தா.
ஒரு காலத்துல நான் இந்த அரண்மனையோடைய ராஜகுருவா இருந்தேன். நான் தான் சந்திரமுகியோட ஆத்மாவை மகாராஜா அசோக்கோட அறையில கைது பண்ணி வச்சிருந்தேன். அந்த அறைய அநேகமா உன்னுடைய மனைவி திறந்திருக்கான்னு நினைக்கிறேன்.
ஆனா ராஜா அசோக் இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவராச்சே.
ஆமா, எங்களை மாதிரி சாதுக்கள் தவத்து மூலமா வருஷ கணக்கில் உயிரோடவே இருப்போம். சந்திரமுகி ராஜா அசோக்கோட அரசவையில நாட்டியம் ஆடுவா. ராஜா அசோக்குக்கு சந்திரமுகி அமானுஷ சக்திகளுக்கு பூஜை பண்றவன் தெரிஞ்சுது. அப்புறம் அவ மாந்திரீகம் பண்றதுக்காக ஒன்னும் தெரியாத அப்பாவி மக்களை பலி கொடுக்கறான்னு தெரிஞ்சுக்கிட்டு மகாராஜா அசோக்கு சந்திரமுகிய உயிரோட கொளுத்திட்டாரு. அப்புறம் சந்திரமுகியோட ஆத்மா பழி வாங்கறதுக்காக நரகத்திலிருந்து திரும்பி வந்தா. அப்படின்னா சந்திரமுகியோட ஆத்மா இங்கிருந்து போயிடுச்சா? இப்போதைக்கு அவ இங்கிருந்து போயிருக்கலாம். ஆனா மறுபடியும் அவ கண்டிப்பா இங்க வருவா. அதனால இனிமே இந்த மாளிகைய நீ திரும்பி கூட பார்க்க கூடாது.
இப்படி சொல்லிட்டு ராஜகுரு அந்த இடத்த விட்டு புறப்பட்டு போனாரு.
ஆரியன் தன்னுடைய மனைவி பூனம் அப்புறம் அம்மா கௌசல்யா தேவியை கூட்டிக்கிட்டு தன்னோட ஊருக்கு திரும்பி வந்தான். இன்னைக்கும் அவனுடைய ஃப்ரெண்டு ராகுல் அப்புறம் திஷாவை நினைச்சு பார்த்துக்கிட்டு தான் இருக்கான்.